அது மறுபடியும் சொல்றேன் நான். இன்னொன்று, மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் 20 நாள் டைம் கொடுக்குறேன். முதல் 10 நாள், தீபாவளிக்கு முந்தின நாள் 19ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு நீங்க எத்தனை உறுப்பினர் நீங்க சேர்த்துருக்கீங்க எனக்கு லிஸ்ட் ஒன்று வேணும். எடுத்துட்டு வந்துடுங்க, பணியூருக்கு எடுத்து வந்துடுங்க. இல்லை இல்லை தீபாவளி அப்படிலாம் சொல்லக்கூடாது, எடுத்துட்டு வந்துடுங்க. அடுத்தது எத்தனை பூத்தில் அந்த 10 பேர் எத்தனை பூத்தில் சேர்த்துருக்கீங்க எனக்கு லிஸ்ட் வேணும். 45 பேர் வந்து எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வேணும் எனக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த வேலை திட்டம் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நடைபயணம் முடிஞ்சு போச்சு. அது ஏன்னா உங்களுக்கு 3 வேலை திட்டம் தான் நான் கொடுத்தேன். ஒன்று நடைபயணம், அது முடிஞ்சிடுச்சு. இன்னொரு சேலம், தருமபுரி, அது இன்னும் கொஞ்சம் மேற்கு பகுதியில் இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற பகுதிகள்லாம் உனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது அடுத்தது இந்த உறுப்பினர் சேர்க்கறது. மூணாவது வந்து போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம் டிசம்பர் 17 தான் அது. ஆனால் அதுக்கு முன்கூட்டியே இது செஞ்சாதான் நீங்கள் அந்த சிறை நிரப்பு போராட்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்ய முடியும். சிறை நிரப்பும் போராட்டம் முக்கியமான ஒரு நிகழ்வு, தமிழ்நாடு முழுவதும் அது நடைபெறும், தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும். அதுக்கு திட்டமிட்டு லிஸ்ட் எடுத்து யார் யார் வர போவான்னு போட்டு, ஏன்னா இது நமக்கு தேர்தலுக்கு மிக முக்கியமானது. இது ஒரு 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 இயக்கமா, ஒரு மூவ்மெண்டா நம்ம பண்ண போறோம். சிறை நிரப்பும் போராட்டம் முக்கியமானது. அது முக்கியத்துவம் நான் சொல்றேன் உங்களுக்கு, ஒரு வேற விதமா நான் சொல்ல போறேன் நான். அது நிறைய அது முக்கியத்துவம். அதனால இது 19ஆம் தேதி எனக்கு ஒரு பட்டியல் கொடுத்து, அடுத்தது 31ஆம் தேதி இறுதி எத்தனை பேர் உறுப்பினர்கள் செய்யணும். ஆனால் உண்மையா உறுப்பினர்களாக இருக்கணும். ஏதோ கையெழுத்து போட்டு இந்த கையெழுத்து அந்த கையெழுத்துலாம் போட வேணாம். முன்னாடிலாம் அது மாதிரிலாம் நடந்தது. உண்மையாக கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் எங்களுக்கு ஃபோன் நம்பர்லாம் இருக்கு, நாங்கள் ஃபோன்லாம் பண்ணி இதை உறுதிப்படுத்திக்க போகிறோம் நம்ம அதில். இல்லை, அந்த வகையில் நீங்கள் உண்மையாக உணர்வாக உண்மையாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதனால் வேகமாக பணியாற்றுங்க, எல்லாரையும் சேர்த்து பணியாற்றுங்க. நான் இப்படி நானுன்னு நினச்சிக்காதீங்க தயவு செய்து. யாரு நான்னு நினச்சிக்கிறீங்களோ அப்போ அன்னியிலேருந்து உங்களுக்கு உயர்வு கிடையாது, தாழ்வு தான். ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நான் வந்து I am a team player. எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணணும், ஒன்றா வரணும், அவ்வளோதான். அதான் என்ன நான், அதுதான் எனக்கு வேண்டும் எனக்கு. அதனால இது இன்னொன்று வைத்தி சொன்னது, சின்னையாக்கு வேண்டியவங்க அப்படிலாம் எனக்கு யாருமே கிடையாது. யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் எனக்கு வேண்டியவங்க. இவங்க வருவாங்க அப்படிலாம் இல்லை. எனக்கு வேலை செய்யலைன்னா எனக்கு வேலை செய்யறா நம்ம கட்சியை பலப்படுத்தணும், இயக்கத்தை பலப்படுத்தணும். அதுதான் நம்ம எல்லாரும் நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம், எதுக்கு பொது வாழ்க்கையில் வந்திருக்கிறோம்?
இதுக்கு தான் வந்திருக்கிறோம் நமக்கு. நீங்க எல்லாமே திறமசாலிகள், உங்களுக்குள்ள எல்லாத்துக்கும் திறமை இருக்கு. You are all of you are very talented. ஏன்னா திறமை இல்லைன்னா இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, உணர்வு இருக்குது, சேவை செய்யணும்னு அந்த ஆதங்கம் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இல்லைன்னா யாரும் பொது வாழ்க்கையில சும்மா அப்படி வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. பொது வாழ்க்கையில வந்து இந்த பொறுப்புக்கு நீங்க வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதே வேலையில எல்லாருக்கும் மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் அனுசரிச்சு பண்ணுங்க.